அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் கோபத்தோட விளைவுகள் என்ன, இன்னும் அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது கோபம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்தான குணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது சில பேருக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா அந்த கோபத்தில் என்ன பேசுகிறோம், இன்னும் எப்படி நடந்துக்கிறோன்னு கூட தெரியாது. இன்னும் அந்த கோபம் போனதுக்கப்புறம் கோவத்தில் ஏன் இப்படி பேசுனீங்கன்னு அவங்கள்ட்ட கேட்டால் கூட கோவத்தில் நம்ம என்ன பேசணும்னு கூட அவங்க மறந்துடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா பக்கத்தில் என்ன இருந்தாலும் அதை எடுத்து அடிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, இன்னும் அதை உடைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படி கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மனிதர்களுக்கு கோபம் வரக்கூடியதாக இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா தனக்கு தானே உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக தான் இந்த கோபம் இருக்குது. இன்னும் இந்த கோபத்தால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்கிறதில்ல. இப்படி நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத இந்த கோபத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்களில் தன்னோட பலத்தால் யார் அடித்து வீழ்த்துறானோ அவன் உண்மையான வீரன் இல்லை. உண்மையிலே வீரன் யாருன்னா கோபம் வர்றப்ப தன்னை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கானே அவன்தான் உண்மையான வீரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புகாரி நூலில் அறிவிச்சிருக்காங்க. ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, கோபத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் அந்த சஹாபி எனக்கு அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பல முறை கேட்குறாங்க. அப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் கோபத்தை கைவிடுங்க அப்படின்னு தான் பதில் சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே கோபத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி பல முறை அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கோபம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தீங்கை விளைவிக்கக்கூடியதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்மள ஒருத்தவங்களுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அதிலிருந்து விலகி இருக்க அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு ஓத சொல்கிறாங்க. அதாவது சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுறேன் அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. கோபம் அப்படிங்கிறது ஷைத்தானோட குணமாக இருக்குது. ஷைத்தான் வந்து நெருப்பால் படைக்கப்பட்டவன். நம்ம தண்ணியை கொண்டு எப்படி வந்து நெருப்பை அணைக்கிறோமோ அதுபோல் உங்களில் ஒருத்தவங்களுக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா ஒழு செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, உங்களில் ஒருத்தவங்களுக்கு நின்ன நிலைமையில் கோபம் வந்துச்சு அப்படின்னா உட்காந்துக்கங்க, அப்படி உட்காந்து உங்களுக்கு கோபம் போகலை அப்படின்னா உடனே படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கதா அவங்க அறிவிச்சிருக்காங்க.
ஒரு உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்துக்கோங்களேன். அவங்கெல்லாம் கோவப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்குன்னு கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கக்கூடியவங்களா இருக்கும். அவங்களுக்கு வராத சோதனையா, இல்லை அவங்களுக்கு வராத கஷ்டமா? ஆனாலும் எந்த சூழ்நிலையிலையும் அவங்க கோவப்படாமல் மென்மையான குணத்தை கையாளக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்னும் கோவம் வந்தால் எப்படி இருக்கணும், இன்னும் என்ன துவா ஓதணும் அப்படின்னு நமக்கு அழகான முறைகளை சொல்லி கொடுத்துட்டும் போயிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எதுக்கெடுத்தாலும் கோபப்படக்கூடியவங்களா இருக்கோம். இன்னும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கோபப்படக்கூடியவங்களா இருக்கும். இந்த ஷைத்தான் வந்து கணவன் மனைவியாக இருக்கட்டும், இல்லைன்னா பெற்றோர்கள் குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு இடையில இந்த கோபங்கிற விஷயத்தை உண்டாக்கி அவங்களுக்கு இடையில பிரிவை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கான். நவுதுபில்லாஹி மின்ஹா. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஷைத்தானுடைய குணமான கோபத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து இன்னும் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய அடியார்களாகவும் இன்னும் அதன் மூலியமாக நம்மை சொர்க்கத்தை அடைய செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.